தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தமிழக தேவ ஊழியர்களுக்கு தொடர்ந்து பேசிட்டு வர்றேன். இன்றைக்கு உள்ள ஒரு தலைப்பு என்னவென்றால், மோசேயின் ஊழியம் இரக்கமற்ற ஊழியம். இன்றைய தலைப்பு மோசேயினுடைய ஊழியம் இரக்கமற்ற ஊழியம். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் 28 படிக்கிறோம். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே அப்படின்னு இருக்கு. மோசேயினுடைய ஊழியத்தில் இரக்கம் கிடையாது. அவன் லேவி ஊழியம், அவன் ஊழியம் தொடக்கத்திலேயே இரக்கம் இல்லாமல் 3000 பேரை கொன்னான். யாத்திராகமம் 32:28 லேவியின் புத்திரர்கள்லாம் வாங்க, ஆடல் பாடல் கண்ணுக்குட்டி வச்சு கும்பிட்ட தப்பு தான், எல்லாரையும் அதுக்காக வெட்டி கொன்னுங்கன்னு சொன்னால் அவன் லேவியர்கள் பட்டயத்தை உருவி ஏறக்குறைய 3000 பேரை கொண்டான் இருக்கு. அதுதான் மொதல் ஊழியம் அவன் செஞ்ச சாதனை. இன்றைக்கி நம்ம அதை செய்ய முடியுமா? கீழே விழுந்தால் தூக்கி தான் விடணுமே தவிர கீழே விழுந்துட்டான்னு சொல்லி அவனை கொல்ல முடியாது. இயேசுவின் பிரசங்கம், இரக்க குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் மொதல் மலை பிரசங்கத்தில் இரக்கத்தை பற்றி தான் பேசுகிறேன். இரக்கத்தையே நான் சிநேகிக்கிறேன்னு சொல்கிறார். பலியும் காணிக்க நான் வெறுக்கிறேன், இரக்கத்தை தான் சிநேகித்தேன்னு பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருக்காரு. புதிய ஏற்பாட்டில் அதை நிரூபித்தார். உலக பாவத்தையெல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு தன்னையே பலியாக்கினார். அதுதான் இரக்கம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கேன், என்கிட்ட வாங்கன்னு சொல்கிறாரு. அதனால் இரக்கத்தின் அதிபதி தான் இயேசு. பழைய ஏற்பாட்டு ஊழியம் இரக்கம் இல்லாத மோசேயினுடைய ஊழியம். அதனால் இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்ட ஒரு சகோதரியை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு மோசே சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அப்போ யோவான் 8ஆம் அதிகாரத்தில் கேட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சட்டமே கொல்றது தான், கல்லெறிஞ்சு கொல்றது தான். இயேசு சொல்கிறாரு, உங்களில் பாவம் இல்லாத முதலாவது கல்லறிங்கன்னு சொல்கிறாரு. சட்டத்தை அவர் மதிக்கிறாரு. சட்டத்தை அமுல்படுத்துகிறவன் நல்லவனாக இருக்கணும்ல.
மோசே ஒரு கொலைகாரன் தானே. மோசே எகிப்துட்டு வரும்போது எகிப்தியனை ஒருத்தனை கொலை செஞ்சு புதைச்சிட்டான் இருக்கு. அது வெளியே தெரிஞ்சு போய் பார்வோன் கோபமானதுனால தான் அவன் நாட்டை விட்டு ஓடினான். அவனே கொலை செய்கிறேன், கொலை செஞ்சுருக்கான். அவன் கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சட்டம் போடுறது என்ன நியாயம் இருக்குது? கொலைகாரனே கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லலாமா? என்ன செய்ய, பழைய ஏற்பாட்டு அறியப்படாத காலம், அறியாமை உள்ள காலம்னே போட்டிருக்கு. அப்போ சில 17:30 இருக்குது. அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார். இயேசுவை அறியாத காலம் அது, தேவனை அறியாத காலம், பரிசுத்தாவியானவர் அறியாத காலம், சத்தியத்தை அறியாத காலம், ரகசியங்களை அறியாத காலம், இயேசு வராத காலம். அதனால் தேவன் அங்கே ஃபுல்லாக இறங்கி செயல்பட முடியாது. இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும் நியாயப்பிரமாணம் கட்டளை கொடுக்கப்பட்டது கடினமாக. ஏன்னா அந்த சந்ததியில் இரட்சகரே வர்றாரு, உலக இரட்சகரே வர்றதுனால அந்த சந்ததியாவது கரெக்டாக இருக்கணுமேன்னு தான் கிடுக்குப்பிடி பிடிச்சார் தவிர மற்ற எல்லாருக்கும் அதை செய்யலை. ஆகவே மோசேயினுடைய ஊழியம், அவன் நல்லவன் தான் பாவம், சாந்த குணமுள்ளவன் போட்டிருக்கு. பூமியில் அவனை போல் சாந்த குணமுள்ளவன் அந்த அளவில் அப்பாவி பாவம். ஆனால் அவன் சட்டம் அப்படி இருக்குது. 3000 பேரை கொன்னானே. ஆனால் புதிய ஏற்பாடு சட்டம் 3000 பேரை ரட்சித்தது. அப்போ சில 2ஆம் அதிகாரத்தில் 3000 யூதர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. பழைய ஏற்பாட்டில் 3000 யூதர்களை கொன்னான். அது ஊழியமா இது ஊழியமா? அந்த ஊழியத்தை நீ செய்கிறியா, இந்த ஊழியத்தை நீ செய்கிறியா? பழைய ஏற்பாடு ஊழியம் லேவி ஊழியம் வெட்டினா, புதிய ஏற்பாடு ஊழியம் இரக்கத்தின் ஊழியம். நீ எந்த ஊழியத்தை செய்கிற? அந்த ஊழியம் இந்த ஊழியம்னே போட்டிருக்கு. 2 பேதுரு 3 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்தை பாரு. அந்த ஊழியமே அப்படி மகிமைப்பட்டிருந்தா நிலைத்திருக்கிற ஊழியம் அதிக மகிமைன்னு இருக்கு. இப்போ டியூப்லைட்டே வெளிச்சமாக இருந்தால் சூரியன் அதை விட வெளிச்சம்னு சொல்கிற மாதிரி தான். பழைய ஏற்பாடே உனக்கு அவ்வளவுக்கு நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது, யுத்தம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வா ராஜா, புதிய ஏற்பாட்டுக்கு வா, அது நிருபங்கள் பக்கம் வா, அது இன்னும் சொல்லப்போனால் எபிரேய நிருபத்துக்கு வந்து படி, அதிக வெளிச்சம் இருக்கும், அதிக மகிமை இருக்கும், அதிக பவராக இருக்கும், அதிக மேன்மையாக இருக்கும், புதிதும் இப்போ முற்றிலும் ஜீவனமாக இருக்கும். இந்த வித்தியாசம் தெரியாத நாயை நீ முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்கன்னு அதையே சொல்லிக்கிட்டு ஸ்தாபனங்களையே பின்பற்றிக்கிட்டு இருக்கிறிய. இன்றைக்குள்ள ஆள்களை விட இயேசு குறைவா உனக்கு? இன்றைக்குள்ள நாதாரிகளை விட அப்போஸ்தலர்கள் மட்டமாக போயிட்டாங்களா?
நீங்கள் மனுஷர்களை தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி தானே இன்றைக்கி இந்த கதியில் இருக்குது. செத்து போகிற மனுஷனை எல்லாருக்கும் சுகமாக்குறான், எல்லாருக்கும் விடுதலையாக்குறான், பெரிய கெட்டிக்காரன்னு அவன் நைட்லேயே செத்துட்டான் ஒருத்தன். சாகா வரம்னா சாவே இல்லை சாவாமைன்னு சொன்னவன் நைட்லேயே செத்துட்டான்யா. முட்டா பையங்களே, உங்களுக்கு அறிவு வேணாமா? இந்துக்களில் தான் நித்தியானந்தம்னா நம்ம கிறிஸ்தவத்தில் நித்தியானந்தம் இல்லையா? அவன் முட்டா பையனாக இருக்கான்னு நீ சொல்கிற, நீ அதை விட முட்டா பையனாக நீ இருக்கிறிய. 98% சரியில்லைன்னா நீ 2% உள்ளவன் அவங்கள விட சரியில்லைன்னு சொல்கிறான் ஒருத்தன். அவ்வளவு அநியாயங்கள், மூடப்பழக்கங்கள், அவ்வளோ முட்டாத்தனம், அவ்வளோ பாலியல் சீண்டல், அவன் ஸ்டைலு, அவன் மண்டை வெட்டு, அவன் டான்ஸு, அவன் நடனம், இதிலிருந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு முடியலையா? செருப்படுத்து அடிக்க வேணாம் அவனை. யாரா நீ நாயை கள்ள நாயின்னு சொல்லி சொல்கிறது துப்பு இல்லாமல் பெரிய பெரிய ஆளுகள்லாம் அவனுக்கு ஆதரவு கொடுக்க, டான்ஸ் ஆட, ரெக்கார்ட் டான்ஸ் ஆட, விசில் அடிக்க. சிலருடைய பாவங்கள் முந்திக்கொள்ளும், நியாயந்தீர்ப்புக்கு முந்திக்கொள்ளும். சிலருடைய பாவங்கள் மறைஞ்சிருக்கும். அதனால் அவன் நல்லவன் கிடையாது. கையுமையுமே பிடிக்கப்பட்டதுனால அந்த அம்மா குற்றவாளின்னு சொல்லி சொன்னாங்க, கல்லறிய சொன்னாங்க, இரக்கம் இல்லாமல் சொன்னாங்க. கையுமையுமே பிடிக்கப்படாத அநேகர் இருதயத்தில் குத்தப்பட்டு போயிட்டாங்களே, அதுக்கு என்ன சொல்கிற? அப்போ எல்லாரும் மரணத்துக்குள்ளாகனவங்க தான். ஒரே மனுஷங்க கீழ்ப்படியாமனால அநேகர் பாவிகளாக்கப்பட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி ஆதாமுடைய பாவம் எல்லாருக்கும் பாவம் தான், எல்லாருக்கும் சாபம் தான், எல்லாத்துக்கும் மரணம் தான், எல்லாத்துக்கும் வியாதி தான், எல்லாத்துக்கும் நோய் தான். இதுதானே இன்றைக்குள்ள காலம் நடைமுறை. ஆகவே தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் இரக்கம் இல்லாத காலம், இரக்கமே அற்ற ஊழியம் அது. அப்படி நீ அதை செய்யும்போது உனக்கு இரக்கம் கிடைக்காது. நீ இரக்கமுள்ளவனாக இருக்க மாட்ட. புறஜாதிகளை கேவலமாக பேசுவ. மற்ற தெய்வங்களை எல்லா சாமிகளெல்லாம் சாமிகள் நினச்சிக்கிட்டு மற்றவன் கும்பிடுற மாதிரி நீயும் சாமிகள் நினச்சிக்கிட்டு வைவ. ரெண்டும் ஒன்று தான். அவன் கும்பிடுறது அறியாமையில் எப்படி கும்பிட்றானோ அது மாதிரி நீயும் அறியாமையில் வயிற வயிறதும் கும்பிடுறதும் ரெண்டுமே அறியாமை, ரெண்டும் ஒரே இது கேட்டகரி தான். நீ தெய்வங்கள்ல எங்கடா இருக்குது? ஏற்பாட்டில் அறியாமை உள்ள காலத்தில் அவன் சொன்னான்னா நீ அறிஞ்ச காலத்தில் உள்ளவன் நீ சொல்லலாமா அதை? அவன் வேற, நீ வேற. நீ கிறிஸ்தவன், அவன் புறஜாதி, அவன் முஸ்லீம், அவன் வந்து யூதன், அவன் இஸ்ரவேலன். அவன் பெரிய அறிவாளின்னு சொல்ல முடியாது. இயேசுவையே ஏற்றுக்கிறலன்னா அவன் என்ன அறிவாளி?
உலகத்தோற்றம் முதல் ஒரு குருடனை கண்ணை திறந்தாருன்று கேள்விப்படலையே. அப்படி இருக்கும்போது அவர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியாது, அவர் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி யூதர்கள் வந்து ஒரு குருடனை கேட்கும்போது அந்த குருடன் சொன்னான்ல, ஏப்பா அவர் யாருன்னு தெரியலன்னா உலகத்தோற்றம் முதல் இந்த அற்புதத்தை யாரும் செய்யலையே, குருடனாக இருந்தேன் பார்க்குறேன் அந்த அளவில் அற்புதம் செஞ்சவரை யாருன்னு தெரியல சொல்கிறீங்களே, நீ என்ன அறிவாளி பாருங்க. ஒரு குருடன் சின்ன பையன் பிச்சை எடுக்கிறவன், அவனுக்கு தெரிஞ்ச புரிதல் ஞானம் கூட யூதர்களுக்கு இல்லை. அதனால் யூதர்கள் அந்த யெகோவா, அந்த ஏலோகிம் என்ற அந்த மெய் பொருளை, அந்த மெய் கடவுளை ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவன் என்ற அந்த வழிபாடில் அந்த இதில் கரெக்டாக சரியாக அந்த புரிதலோடு விக்கிரகாராதனை இல்லாமல் மூட பழக்கம் இல்லாமல் அந்த ஒரு வகையில் அவங்க வந்தாங்களே தவிர மற்றபடி அவங்க மற்ற ஜனங்களை விட அறிவாளிகளோ புத்திசாலிகளோ ரொம்ப திறமைசாலிகளோ கிடையாது. மனிதாபிமான அற்றவங்க, ஜாதி வெறி உள்ளவங்க, மத வெறி உள்ள நாய்க்கு தான். எவனும் அதில் யோக்கியம் கிடையாது. ஆகவே தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறாங்க. பிதாவே மன்னியும்னு தான் இயேசு அவங்களுக்கு உயிர் விடும்போது கூட மன்னித்து ஜெபிச்சார். அந்த இரக்கம், அந்த இரக்கத்தினால தான் அவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்க. அந்த இரக்கத்தினால தான் எல்லாரும் இனிமேல் ரட்சிக்கப்பட போகிறாங்க. இஸ்ரேல் ஜனங்க எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்க என்று ரோமர் 10 25 26 11, ரோமர் 11 25 26 இருக்குது. இந்த பிரகாரமாக இஸ்ரேல் ஜனங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட போகிறாங்க. ஆனால் இப்போ ரட்சிக்கப்படலை. ரோமர் 10 அதிகாரத்தில் இஸ்ரேல் ஜனங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம். அவன் யூதனாக இருப்பதனால அந்த இஸ்ரேல் ஜனங்க மேலே ஒரு பற்றுதல் இருக்கலாம். அதுக்காக அதுக்கு எசைஞ்சு அவன் போகலை. அந்த கோட்பாடுகளுக்கு எதிர்த்து தான் நின்னான். ரெண்டு வேறுபாடுகளை புரிஞ்சு அறிஞ்சு நிருபங்களை அருமையாக எழுதுனான். அது மாதிரி நீங்கள் அவன் மாம்சத்தின்படி யூதனுக்கே அப்படி இருந்தால் நீ மாம்சத்தின்படி யூதனா? நீ புறஜாதி தானே. புறஜாதி உனக்கு என்னடா அவங்கள அவ்வளோ முட்டு கொடுக்குற, அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற? இயேசுவையே கொலை செஞ்ச அவங்க உனக்கு நல்லவங்களாயிட்டாங்களா? இயேசுவையே காரி துப்புன தெருவில் அரைஞ்ச ஒப்பு கொடுத்த மகா பாவிகளாகி அவங்க உனக்கு இயேசுவை விட அப்போஸ்தலனை விட சிநேகிதர்களாகிட்டாங்க. அவங்க கெட்டிக்காரங்களாகிட்டாங்களா? அவங்க அப்போஸ்தலர் எழுதின புதிய ஏற்பாடையும் நிருபங்களையும் படித்து சத்தியங்களை புரிஞ்சு அந்த யூதர்களை நீ கிறிஸ்தவங்களாக மாற்றுறதை விட்டுட்டு நீ கிறிஸ்தவனாக வந்தவன் யூதனாக மாறி நீ வந்து போறீன்னா உனக்கு எவ்வளவு கேவலமோ, எவ்வளவு பரிதாபம். யூதர்களாய் மாறி போனால் உங்களுக்கு தான் இவ்வளோ விளக்கம் நான் சொல்ல வேண்டியது இருக்குது, இவ்வளவு கருத்து நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆகவே மோசேயின் ஊழியம் இரக்கம் இல்லாதது, கொடூரமானது. அந்த ஊழியம் லேவி ஊழியம் அது அல்ல. நம்முடைய ஊழியம் இயேசு கிறிஸ்துவுடைய இரக்கத்தின் ஊழியம்.
நீதியின் ஊழியம், அப்போஸ்தல ஊழியம், மெல்கிசேதேக்கின் புதிய ஊழியம், புதிய உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினார் என்று 2 கொரிந்தியர் 3 அதிகாரம் 6 வசனத்தில் புதிய ஏற்பாட்டு ஊழியர்கள் சொல்கிறாங்க. அதுலேயே 7 வசனத்தில் மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்த மோசேன்னு சொல்கிறான். அவனே தான் மரணத்துக்கு எதுவான ஊழியம். பழைய ஏற்பாடு ஒரு முக்காடுன்னு அதுலேயே 14 வசனத்தில் அந்த முக்காடு கிறிஸ்துவால் தான் நீக்கப்பட்டதாக அந்த வசனத்தில் அதுதான் போட்டிருக்கு. நிருபங்கள் படித்தா தானே உங்களுக்கு விளங்க போகுது. பழைய ஏற்பாடு நீக்கப்பட்டதாக வசனம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நான் இந்த இதை சொல்லும் போது ஒரு ஆளுக்கு, ஒரு ஊழியக்காரன், அப்படியா இந்த வசனம் இருக்கா, இப்படியே நீங்கள் சொன்ன மாதிரியே வசனத்தில் இருக்கான்னு கேட்குறான். எவ்வளோ பரிதாபமானது. அந்த அளவில் சொல்லிக் கொடுக்காம மரக்கடைக்கப்பட்டு கண்கள் குருடாக்கப்பட்டு இப்படி இருக்கான். அப்புறம் எடுத்து காட்டும் போது தான் தெரியுது. 2 கொரிந்தியரில் 3:14. ஆமாம், எத்தனையோ முறை படித்தேன், இது எனக்கு புரியலையேன்னு. ஏன் புரியலன்னா 2 கொரிந்தியர் 4:4 இந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவங்களுக்கு, உங்களுக்கு அல்லது யாராளுக்கோ அறியாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனதை குருளாக்கிட்டானே இருக்கு. மனக்கண்கள் குருடு, மங்களாக பார்க்குற மனிதர்களை மரங்களை போல பார்க்குறேன்னு சொல்லி ஒருத்தன் சொன்னான்ல, மங்களா. அவன் ஆண்டவரால் ஆசி பெற்றவன் தான், தொடப்பட்டவன் தான், மங்களாக பார்க்குறான். அந்த மாதிரி இன்றைக்கி உள்ள கிறித்தவன் மங்களாக பார்க்குறான். மங்களாக பார்க்குறதுனால தானே ஒன்றும் தெரியல. முக்காடா பழைய ஏற்பாடு முக்காடு, இருதயத்தில் முக்காடு இருக்குது, இருதயத்தில் கண் இருக்குது, இருதய கண். அந்த கண் முக்காடு போட்டாச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ கண்ணில் முக்காடு போட்டாச்சுன்னா முக்காடை போட்டுக்கிட்டு படிங்கன்னா எப்படி படிக்கிறது? மங்களாக தான் பார்க்க முடியும். அதான் மங்கள். ரெண்டாவது அவனையே இயேசு திரும்ப தொடும்போது தெளிவாக பார்க்குறான். இந்த ரெண்டாவது ரவுண்டு தான் புதிய ஏற்பாடு ஊழியம். அதனால் இப்போ ரெண்டாவது ரவுண்டில் இப்போ நான் வர்றேன். நானும் முதல் ரவுண்டில் இருந்தவன் தான், மங்களாக பார்த்தவன் தான். இப்போ ரெண்டாவது ரவுண்டில் வந்த பிறகு தெளிவாக பார்க்குறேன். இந்த ரவுண்டு உங்களுக்கு உண்டாகணும், தெளிவாக பார்க்கணும் என்பதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ ஆயிரக்கணக்கில் போட்டுட்ருக்கேன். தேவ ஊழியக்காரர்களே, இரக்கமில்லாத ஊழியத்தை செய்த மோசேயை விட்டுட்டு இரக்கமுள்ள ஊழியத்தை செய்த இயேசுவை பின்பற்றி இரக்க குணமுள்ளவர்களாக பாக்கியவான்களாக நம்ம மாறுவோமாக. கர்த்தர் நமக்கு அந்த பாக்கியத்தையும் ஆசீர்வாதங்களையும் தருவாராக. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியாக இருக்கார். ஜீவன் உள்ள தேவனுடைய கரங்களில் விழுகிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இருக்கு. அதனால் இப்படியே போயிடாதீங்க, மாற்றிக்கங்க, மாறிக்கிங்க. வசனத்தை பாருங்கள். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை.
வசனத்தை பாருங்கள், வசனத்தை 1000 தடவை பாருங்கள், நல்லா தியானிங்க, பாருங்கள். மனுஷனுக்கு அடிமையாகிறாதீங்க, ஸ்தாபனத்துக்கு அடிமையாகாதீங்க, வெள்ளைக்காரனுக்கு அடிமையாயிராதீங்க. ஸ்தாபனங்கள் முழுவதும் கெடுத்துருக்காங்க, பெரிய தலைவர்கள் முழுவதும் கெடுத்து தான் வச்சுருக்காங்க நம்மளை. அதனால் வாயை திறந்தால் பழைய ஏற்பாடை தான் சொல்கிறான்னா இப்போ அவனுக்கு என்ன புரிதல் இருக்கும்? புதிய ஏற்பாட்டுக்கு வந்தவன் பழைய ஏற்பாட்டில் சொல்கிறான்னா, கிறிஸ்தவனாக வந்தவன் யூதனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்னா, யூதர்களாக உங்களை மாற்றுறான்னா, அவனும் தன்னை யூதனாக மாற்றிக்கிறான்னா, மெண்டல் பிடிச்சவன் கிறுக்கன் இல்லையா? பழைய காலண்டர் நம்மக்கிட்ட இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ புது வருஷம் பிறந்துச்சு, புது காலண்டர் எல்லா வீடுகளும் இருக்கும். அதே மாதிரி பழைய காலண்டரும் நம்ம வச்சுருக்கோம், தூக்கி குப்பையில் போடலை. ஏன்னா அது வசனம், கடவுளுடைய வார்த்தை. அது எல்லாமே வசனம் தான், கடவுளுடைய வார்த்தை தான். பழைய ஏற்பாடு முழுவதும் கடவுளுடைய வார்த்தை தான், எல்லாம் உண்மை தான், சரித்திரம் தான், கட்டுக்கதையோ புராணமோ கிடையாது, அதில் எல்லாம் உண்மை தான். ஆனால் அது பழைய வருஷம், அது வச்சுக்க, பார்த்துக்க, இப்படி இப்படி ஆகியிருக்கா, நடந்திருக்கா, இப்படி இப்படி முடிஞ்சிருக்கா, எல்லாம் கடவுள் செஞ்சுருக்கா, அதை செய்ய தெரிஞ்சிக்க, மாதிரியாக வச்சுக்க, நிழலாக வச்சுக்க, உதாரணமாக வச்சுக்க. ஆனால் நம்ம பயணிக்கிறது புது வருஷம் தானே. புது வருஷத்தில் தானே நீங்கள் தேதி கொடுக்க முடியும். இந்த தேதியில் வர்றேன், இந்த தேதியில் வர்றேன், இந்த கிழமையில் வர்றேன், புது வருஷத்தில் தான் நீங்கள் தேதி கொடுக்க முடியும். பழைய காலண்டரும் கடவுளுடைய வார்த்தை தானே, அதுவும் காலண்டர் தான் சொல்லி அதுலையும் தேதி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உன்னைய மனநிலைமை பாதித்த ஆஸ்பத்திரியில் தானே நீ உன்னைய சேர்க்க வேண்டியிருக்கும். சொல்லுங்கள். அதுதான் உதாரணமாக சொல்கிறேன். அதனால் பழைய ஏற்பாடு நம்மக்கிட்ட இருக்குது, இருக்கட்டும். புதிய ஏற்பாடு பயணிக்கிறது, பழைய ஏற்பாடு அறிஞ்சிக்கிற, பார்த்துக்கிறது. வேணாம்னு சொல்லலை நான், தப்புன்னு சொல்லலை, குற்றம்னு சொல்லலை, பார்த்துக்குங்க. இயேசு மீனையும் கொடுத்தாரு, அப்பத்தையும் கொடுத்தாரு நமக்கு. ஆனால் அப்பம் சாப்பிட்ற மாதிரி மீன் சாப்பிட முடியுமா? அப்பத்தில் கழிவு பொருளே இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடலாம். ஆனால் மீன் அதுவும் இயேசு தான் கொடுத்தாரு, அப்படியே சாப்பிட முடியுமா? முள் இருக்குது, மண்டை இருக்குது, குடல் இருக்குது, செதில் இருக்குது, கழிவு பொருள் நிறையா இருக்குது, அப்படியே சாப்பிட முடியாது. அதில் நல்ல ஒரு கறி எடுத்து அதுவும் முள் இல்லாமல் கோளாறாக தான் சாப்பிடணும். அதுபோல் பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனங்கள் இருக்குது, சிலது நிறைவேறி இருக்குது, சிலது நிறைவேறாமல் 1 2 இருக்குது. அதெல்லாம் பார்த்து அதை எடுத்து சாப்பிடணுமே தவிர முழுசாக சாப்பிட முடியாது. பழைய ஏற்பாடை முழுசாக நம்ம கடைப்பிடிக்க முடியாது. புதிய ஏற்பாடு அப்படி கிடையாது. அப்போ அது வானத்திலேருந்து இறங்கின ஜீவ அப்பம், நானே அப்பம்னு சொன்னார் தவிர நான் தான் மீனுன்னு சொல்லலை. அப்படி சொன்னவர் நான் தான் மீனுன்னு சொல்லி ரெண்டையும் கொடுத்தவர் ரெண்டு நான் தான் சொல்லலாம்ல.
ஒவ்வொன்றில் அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் கண்கள் திறக்கப்படும். நன்மை தீன்மை அறிஞ்சு பகுத்தறிவாளர்களாக புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தில் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தில் இணைஞ்சு செயல்படுங்க. உங்கள் இடங்களில் என்னை கூப்பிட்டு கூட்டு வைங்க, பேசுகிறேன். இல்லை இதை உள்வாங்கி நீங்களே உங்கள் மக்களுக்கு பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. யார் பேசுனா என்ன, யார் குத்துனாலும் நெல் அரிசி ஆகணும், அவ்வளோதான். நம்ம இவன் தான் அவன் தான் இல்லை. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.